ஐயரே, அர்ச்சனை பண்ணோம்.
வாப்பா அம்பி, தமிழ்லையா சம்ஸ்கிருதத்துலையா?
தமிழ்ல பண்ணுங்க.
தமிழ்ல செய்ய முடியாதுடா அம்பி.
அப்படியா?
வழிபாடு செய்யலாம், ஆராதனை செய்யலாம், கும்பிடலாம், பஜனை எல்லாம் பாடலாம்.
துதி செய்யலாம்,
அர்ச்சனைன்ற வார்த்தையே சம்ஸ்கிருதம் தான் அம்பி. சரி போட்டோம், பேரு, ராசி, நாள், மீன் இதெல்லாம் சொல்லு.
ராசி ஓகே, நாள் மீன்னா என்னது? பல மீன் தெரியும், கடல்ல இருக்கிற மீன்லாம் தெரியும், ஏன் ஜாமீன் கூட தெரியும். அது என்ன ஐயரே நாள் மீன்?
நாள் மீன்னா நட்சத்திரம்டா அம்பி. பேரை சொல்லு.
என் பேரா? ஆதிகேசவன்.
கேசவன் அப்படின்னா எப்படி சொல்றது? கேசவன்னா சம்ஸ்கிருத வார்த்தையாச்சே. சரி, கேசவன்னாலும் தமிழாக்கினா கேசம்னாக்க முடி, வனம் அப்படின்னா காடு. அப்போ மயிறு காடு, மயிராண்டின்னு வச்சுக்கலாமா? இதுல ஆதிகேசவன் வேற சொல்ற. உனக்கு உங்க அப்பா தமிழ்ல பேர் வைக்கலையாடா? சரி போகட்டும், ராசியாவது சொல்லு.
ராசி கும்பராசி. கும்பராசி.
கும்பமா? கும்பம்ன்றது சம்ஸ்கிருத பேராச்சே தம்பி. ஒன்று பண்ண, சொம்புன்னு வச்சுக்கோங்க. சரி, நாள் மீன் சொல்லுங்க.
நட்சத்திரம் மிருகசீரிஷம். ஆமா, மிருகசீரிஷம்.
மிருகசீரிஷமா? அது சம்ஸ்கிருத பேராச்சே. விலங்கு தலைன்னு வச்சுக்கலாமா? சரி, கோத்திரத்தையாவது சொல்லுங்க.
கோத்திரம்லாம் தெரியாது சாமி. அப்படின்னா என்னது? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கோமூத்திரம், மாடு மூத்திரம், அதெல்லாம் தான் தெரியும். நீ பாட்டுக்கு கோத்திரம் கீத்திரம்லாம் கேட்டால் என்ன தெரியும் எனக்கு?
சரி போட்டோம். அம்மாவை எம ஒன்று கூப்பிடுற நாகர்கோவில் தமிழில் பண்ணட்டா, ஆத்தா அப்படின்னு கூப்பிடுற மதுரை தமிழில் பண்ணட்டா, இல்லைனா அப்படின்ற சென்னை கூவை தமிழில் பண்ணட்டா?
ஐயோ ஐயரே, போகிற போக்க பார்த்தா எங்கள் அப்பா பாட்டன் முப்பாட்டன்லாம் இருந்த காலமே நல்ல காலம் போடுறது. எனக்கு தெரிஞ்சு 50-60 வருஷமா அரசியல்ன்ற பேர் கெடுத்துட்டாங்க போல ஐயரே. ஆனால் நீங்களாம் ஏதோ ஒழுங்கா இருக்கவே தான் சத்தியம் ஓடுது. இப்போதான் எனக்கு தெரியுது, தமிழ் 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 தமிழ்ன்ட்டு அலையிறாங்க. ஆனால் அர்ச்சனைன்ற வார்த்தையே சம்ஸ்கிருதம்ன்ட்டு இப்போ தான் தெரியுது. இதை போர்டில் வேற போட்டு வச்சிருக்காங்க கோயிலில், அர்ச்சனை தமிழில் அர்ச்சனைன்ட்டு. ஐயரே, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, நம்ம குடும்பம் நம்ம நாடு எல்லாம் நல்லா இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் ஐயரே. தமிழ் சம்ஸ்கிருதம் எல்லாம் நம்ம ரெண்டு கண்ணு தான் ஐயரே. ரெண்டுத்துல ஒரு கண்ணு போனாலும் பொட்டை கண்ணு தானே. நம்ம ரெண்டு கண்ணோட தரிசனம் பண்ணுவோம். ஐயோ ஐயரே, நீங்கள் அதுக்கு வேற ஏதாவது சொல்லிட போறீங்க, ஆளை விடுங்க.
துளசின்றது சம்ஸ்கிருதம்டா, தீர்த்தோன்ற அதுவும் சம்ஸ்கிருதம்டா. திருத்துழாய் நீரு அப்படின்னு கேட்கணும்டா, இல்லை திருமஞ்சன நீரு அப்படின்னு கேட்கணும்டா. எல்லாம் உங்களை கெடுத்து வச்சிருக்காங்க, திருந்துங்கடா இனிமேல். நம்ம முன்னோர்கள் யாரும் நம்மளை தவற வழிபடுத்தலடா, ஒரு நல்ல வழியை நம்ம காமிப்போம் சரியா? எல்லாரும் சௌக்கியமா இருங்க, இந்த மாதிரி கெட்டு போகாதீங்க.